புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு தாம்பரம் கடப்பேரியில் தாம்பரம் எம் வேலு ஏற்பாட்டில் நிகழ்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பேருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவி, இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பக்கம் ச ராஜேந்திரன் வழங்கினார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் மேற்கு தாம்பரம் கடப்பேரி ஜிஎஸ்டி ரோட் சந்தானம் முத்துமாரியம்மன் கோவில் அருகில் இரண்டாயிரத்தி ஐநூறு இருபத்தைந்து பேருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவியாக சில்வர் குடம், புடவை, பேண்ட் ஷர்ட், போர்வை, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாட்டர் பாட்டில் ஆகியவற்றை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பக்கம் ச ராஜேந்திரன் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டன. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தொடர்ச்சியாக இருபத்தி ஏழாவது ஆண்டாக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் முன்னாள் தாம்பரம் நகர்மன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் வேலு ஏற்பாட்டில் ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. உதவியாக ஐநூறு மகளிருக்கு கூட தூய்மை பணியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கு ஐநூறு பேருக்கு பேண்ட் ஷர்ட், போர்வை, புடவை, ஏழை எளிய மக்களுக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் பேருக்கு சில்வர் குடம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வாட்டர் பாட்டில், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பேருக்கு தினசரி கேலண்டர் ஆகியவற்றை வழங்கினார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பக்கம் ச ராஜேந்திரன் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இருபத்தைந்து இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு மாலை உணவும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா கலந்து கொண்டு தாம்பரம் மத்திய பகுதி கழக செயலாளர் எல் ஆர் செழியன், கிழக்கு பகுதி கழக செயலாளர் எம் கூத்தன், மேற்கு பகுதி கழக செயலாளர் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவர் ஏ கோபிநாதன், மாவட்ட கழக பொருளாளர் பி கே பரசுராமன், சிட்லப்பாக்கம் செம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் மோகன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எம்ஜி கே கோபிகண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் சாய் கணேஷ், ஸ்டார் பிரபா மற்றும் நிர்வாகிகள் கே கோபால், ஜேசுராஜ், ராஜா, தீபன், நாராயணன், கோபி, பாலாஜி, விஜயபாலன் உட்பட மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் உட்பட திரளான கழகத்தினர் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல நேரத்திலே அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரிகளை, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அருமை அண்ணன் எம் வேலு அவர்கள் பேசுகின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றார், காமராஜ் அவர்கள் தோற்றார், நானும் தோற்றேன், ஆனால் தொடர்ந்து உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பேன் என்றெல்லாம் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டார்.
உங்களுக்கெல்லாம் காமராஜர் தெரியும் இல்லையாம்மா? காமராஜர் தெரியும்ல இல்ல? அவரை தேர்தலில் ஜெயிச்சவங்க பேர் தெரியுமா யாருக்காச்சும்? உங்களுக்கெல்லாம் பேரறிஞர் அண்ணாவை தெரியும். ஆனா அவரை தேர்தலில் தோக்கடிச்சவங்க யாராச்சும் தெரியுமா உங்களுக்கு? யார யார் தோக்கடிச்சாங்கன்னு தெரியாது. இதை ஏன் சொல்றேன்னா, இந்த வெற்றி என்பது இடைக்காலமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு என்னுடைய அன்பு சகோதரர் எம் வேலு அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட எங்களை பொறுத்த மட்டில், உங்களை பொறுத்த மட்டில் அவர் தான் வெற்றி பெற்றவர். ஏன் என்று சொன்னால் அவர்தான் தினம் தினம் மக்களை சந்திக்கக்கூடியவராக இருக்கிறார், மக்களுக்கு உழைக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏதோ தேர்தலிலே வெற்றி வாய்ப்பினை பெற்று வீட்டுல போய் உட்கார்ந்தா அவங்க பேர் கவுன்சிலர் கிடையாது. இன்னைக்கு இந்த வார்டோட கவுன்சிலர் எங்க இருக்காரு? யாரும் பார்த்திருக்க முடியாது. அவரை பார்க்கணும்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சிக்கு, இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிக வளாகங்களுக்கு சென்றால் பார்க்கலாம். மாசம் மாசம் வந்து அவருக்கு உரிய மாமூலை பெற்றுக்கொண்டு போகக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் உங்களுக்காக உழைக்கக்கூடியவராக அவர் இருக்கிறார் என்று சொன்னால் இல்லை. எனவே அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சரி, அண்ணன் எம் வேலு அவர்கள் மட்டும் ஏன் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்காக இது போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும்? காரணம், அவர் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம் அப்படிப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தை தோற்றுவித்தவர் அப்படிப்பட்ட தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எனவே எங்களுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அங்கே வசிக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய வள்ளல் தன்மை எங்களுடைய ரத்த நாளங்களிலே ஓடிக்கொண்டிருப்பதன் காரணமாகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு அம்மா அவர்களை பற்றியெல்லாம் முன்னாள் அமைச்சர் சொன்னார். எவ்வளவு அற்புதமான தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். உங்களுக்காக எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் இருக்கிறதா? உங்களுடைய வேலை பளுவை குறைப்பதற்காக கிரைண்டர் மிஷின் ஃபேன் வழங்கினார். ஒவ்வொரு வீட்டிலும் தாய்மார்கள் ஒரு மூணு மணி நாலு மணி ஆனா அந்த ஆட்டுக்கல்லுக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு மறுநாள் காலையில நாம சுட போற இட்லிக்கும் தோசைக்கும் மாவாட்டக்கூடிய கொடுமை இருக்கு. அதை நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது நான் பார்த்திருக்கேன். ஆனா இன்றைக்கு அந்த சிரமத்தை எல்லாம் அம்மா அவர்கள் குறைத்து விட்டார்கள். அந்த திட்டம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது.
அதே போலத்தான் ஒரு தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் எட்டு கிராம் தங்கம் தாலிக்காக வழங்கினார். ஆனால் இன்றைக்கு அந்த தாலிக்கு தங்கம் திட்டம் இன்றைக்கு அறவே கிடையாது. பெண் பிள்ளைகளுக்கு வழங்கப்பட்டு வந்த இலவச சைக்கிள் இன்றைக்கு கிடையாது. ஆடு மாடுகள் கோழிகள் வழங்கக்கூடிய திட்டம் எதுவும் கிடையாது. இன்றைக்கு கல்லூரிக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுடைய படிப்பிற்காக அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுத்தார்கள், மடி கணினி. இன்றைக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் கிடையாது. ஒரு வார காலத்துக்கு முன்பு கூட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னார்கள், மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், கண்டிப்பாக மடிக்கணினி வழங்கப்படும் என்று சொன்னார். எனவே இதனை எல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட உங்களுக்காக வழங்கப்பட்ட இந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி. எடப்பாடியார் அவர்கள் பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். அப்ப ஸ்டாலின் என்ன சொன்னாரு? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கக்கூடிய முதல்வரே எடப்பாடியாரே, நீங்கள் இன்னொரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுத்து ஆக ஐயாயிரம் ரூபாயை கொடுக்க வேண்டாமா என்று கேட்டார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்ந்தா ஐயாயிரம் ரூபாயும். கணக்கில் புலி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எனவே எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கலுக்காக வழங்குகிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு வந்து வழங்கப்படக்கூடிய பொருட்களின் மொத்த விலையை நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீர்களேயானால் வெறும் நூத்தி மூணு ரூபாய் தான். ஆனா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் பொருட்களினுடைய விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆயிரம் ரூபாய். ஆக மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிக்கத்தக்க பொங்கல் பரிசினை உங்களுக்கு அளித்தார்கள். அந்த பொங்கல் உண்மையாலுமே பொங்கலோ பொங்கல். ஆனா இன்றைக்கு வெறும் நூத்தி மூணு ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு டோக்கனு, அந்த டோக்கன்ல ஸ்டாலினோட படம். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஒரு நாலாண்டு காலம் பொற்கால ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழங்கினார்கள். எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்தவர், எளிமையாக எல்லோரிடத்திலும் இன்முகத்தோடு பழகக்கூடியவர். எனவே அடுத்த ஆண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற பொழுது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்க வேண்டும். உங்களுடைய திருக்கரங்களில் எல்லாம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார்களே, அது வந்து போன தடவை முதலமைச்சராக இருக்கும் போது. இந்த தடவை முதலமைச்சரானா உங்க கையில எல்லாம் ஐயாயிரம் ரூபாய்.
கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை படைத்த எடப்பாடி அவர்களுக்கு உங்களுடைய பேராதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமையண்ணன் எம் வேலு அவர்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு வாக்களிக்காத மக்கள் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கு உங்களுடைய திருக்கரங்களிலிருந்து பெறக்கூடிய இந்த பொருட்கள் அதனை அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கு. இந்த பொருளை எல்லாம் பார்க்கும்போது என்ன நினைவு வரும்? அடடா, நம்ம ஓட்டு போடலையே, அவரு இன்னைக்கு இந்த பொருள் எல்லாம் கொடுத்தாரு, ஆனா ஓட்டு போட்டவரு நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கின்னு போயிருந்திருக்காரு. இன்னைக்கு பாருங்க, நீங்க சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, நூறு சதவீதம் சொத்து வரி இன்றைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மின்சார கட்டணம் நூறு சதவீதம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்சி தான் அதிமுக, உங்ககிட்ட இருந்து பறிக்கக்கூடிய கட்சி தான் திமுக என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியில வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் இந்த நல்ல நேரத்தில் பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.